இப்போ கடகத்துல ஓ இருக்காங்கன்னா ஹைலி எமோஷ்னல் அவங்க, ரொம்ப ப்ரொடெக்டிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எமோஷன்ஸ் வந்து இவங்களுக்கு ஒரு வகையில் ஸ்ட்ரென்த்து. ஓல இருக்கவங்க ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போகுதுன்னா அவங்க தான் லைஃப் பார்ட்னரை இறுக்கி பிடிக்கக்கூடியவங்களாவே வந்து இந்த ஓல இருக்கவங்க இருப்பாங்க கடகத்தில். இதே இது ஏல இருக்காங்க அப்படின்னா தான் தன் குடும்பம் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறது, தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது தொட்டால் உடனே அந்த ரத்தம் குதிக்கிறது எல்லாமே வந்து இந்த ஏக்கு நடக்கும். முக்கியமாக அம்மா அம்மா கிட்டலாம் ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ஏல இருக்கவங்க இருப்பாங்க. சென்சிட்டிவ்னா சென்சிட்டிவ், வெரி சென்சிட்டிவ் இவங்க. ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அது என்னைக்குமே மாறாது அப்படிங்கிறது தான் ஏ. இதே இது பி இருக்காங்க அப்படின்னா இவங்க இந்த பிக்கு வந்து நான் ஜென்ரலாகவே க்ரியேட்டிவிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இவங்களுடைய க்ரியேட்டிவிட்டி எப்படி இருக்கும்னா இவங்களுடைய எமோஷன்ஸ் எல்லாமே அந்த ஆர்ட்டில் தான் இருக்கும். இந்த கவிதை எழுதுறாங்க, கதை எழுதுறாங்க, வரைகிறாங்க, எல்லாமே இவங்களுடைய வலிகளாட்டும் சந்தோஷங்களாட்டும் எல்லாமே அந்த ஆர்ட்லேயே எக்ஸ்பிரஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அப்போ இவங்கெல்லாம் வந்து சிறந்த சிற்பிகளாக இருக்கிறது, நிறைய இந்த ஆர்கிடெக்ட்ஸாக இருக்கிறது, டிசைன்ஸ் போட்டு கொடுக்கறது. ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து அந்த எமோஷ்னல் லைஃப் டச் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த பியில் இருக்கிற கடகத்துக்கு அப்படிங்கிறது ஒன்று உண்டு. இதே அது ஏபியில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க கடகத்தில், இவங்க தான் சைக்கோ.